வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வீரத்திருமகன். வாங்க கதைக்குள்ள போகலாம். திவானை பார்த்ததும் நாகுவா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க ராணி. நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேக்குறாங்க. உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காகத்தான், உங்க மகனை உங்கள்கிட்ட காட்டுறதுக்காகத்தான் அப்படின்னு போய் சொல்றாரு திவான். என்னோட மகனா? என்னோட மகன் எங்க இருக்கான்னு உனக்கு தெரியுமா? வா, என்னை சீக்கிரம் கூட்டிட்டு போ அப்படின்னு கேக்குறாங்க ராணி. அதுக்கு திவான், எங்கேயும் போக வேணாம், இங்கேயே தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாரு திவான். உன்னோட மாற்றத்தை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ராணி. ஆனா திவானா திருந்துற ஆளு, உங்க மகனை நீங்க பார்க்கணும்னா ரவீந்திரனை எனக்கிட்ட நீங்க பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் உங்களோட மகனை நான் உங்கள்கிட்ட காட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும், அது எப்படி ஒரு மகனுக்காக நான் இன்னொரு மகனை நான் எப்படி காட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு வேதனையோட கேக்குறாங்க. அது எல்லாம் முடியாது, நீங்க காட்டி கொடுக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு திவான். அதுக்கு முடியவே முடியாதுன்னு மறுத்துடுறாங்க ராணி. உடனே திவான் கை தட்டின உடனே அவரோட ஆட்கள் ஒரு ஆளை சங்கிலியில பிணைச்சு கூட்டிட்டு வர்றாங்க. அந்த ஆளை காட்டி இதுதான் உன்னோட மகன் அப்படின்னு போய் சொல்றாரு திவான். அந்த ஆளை பார்த்ததும் முதல்ல கொஞ்சம் நம்ப முடியல ராணிக்கு. ஆனா அவர் நெஞ்சில ஒரு வேல் குறி ஒண்ணு போட்டிருக்கு, அது திவான் காட்டுறாரு. அதை பார்த்ததும் ஓ, இது நம்ம மகனா தான் இருக்கும் அப்படின்னு நம்பிடுறாங்க ராணி. உடனே மகனேன்னு சொல்லிட்டு அவர் பக்கத்துல போக போறாங்க. ஆனா அதை திவான் தடுத்துடுறாரு. நீங்க ரவீந்திரனை பிடிச்சு கொடுத்தாதான் உங்க மகனை நான் பார்க்க விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அதுக்கும் அவங்க ஒத்துக்கல. அதனால அந்த மகன் மாதிரி வந்திருக்கிறவரை அடிக்கிறாங்க. அதை பார்த்து வேதனைப்பட்டாலும் ரவீந்திரனை காட்டி கொடுக்க மறுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல திவானோட காலை புடிச்சு கெஞ்சுறாங்க. அப்ப அங்க நிக்கிற ஒரு வீரன், இப்படி அடிச்சா நடக்காது அப்படின்னு சொல்லி அந்த சவுக்க வாங்கி அந்த மகன் மாதிரி வந்திருக்கவனை நல்லா விளாசுறாரு. உடனே அந்த மகன் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கவர் திவானை பார்த்து, நிஜமாவே அடிக்கிறாங்க, எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்துறான். உடனே அந்த வீரன் ராணியை பார்த்து, இவனோட கால்ல விழுகாதீங்க, இவன் உங்க மகனே இல்ல அப்படின்னு உண்மையை சொல்லிடுறான். பாருங்க, கருப்பு மையில எழுதின வேல் சின்னம் மறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வேஷத்தை கலைக்கிறார் அந்த வீரர். அந்த வீரர் வேற யாரும் இல்ல, நம்ம ரவி தான். நான் தான் உங்க மகன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சட்டையை கிழிச்சு தன்னோட வேல் சின்னத்தை காட்டுறாரு. உடனே அம்மாவும் பையனும் சேர்ந்துடுறாங்க. அதை பார்த்ததும் ரவியை கொல்ல ஆணையிடுறார் திவான். அவர் அடிச்சு போட்டுட்டு அந்த கோவிலுக்குள்ள அம்மாவும் பையனும் உள்ள போயிடுறாங்க. திவான் வீரர்களை விட்டு கதவை உடைக்க சொல்றார். கதவை உடைச்சு பார்த்தா அங்க ரெண்டு பேருமே இல்ல. அவங்க அங்க இருந்த சுரங்க வழியா வெளியே போயிடுறாங்க. சுரங்கத்திலிருந்து வெளியே வந்து இவ்வளவு நாளும் பிரிஞ்சு இருந்ததை நினைச்சு பாசமா பேசி அழுதுகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சரி, இனிமே இங்கேயே நம்ம இருக்கக்கூடாது, நாகா வந்துருவான் அப்படின்னு சொல்றாங்க ராணி. அடுத்து சித்ராவையும் மத்தவங்களையும் காப்பாத்தணும், அதுதான் என்னோட முதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூட்டிட்டு போறார் ரவி. ரவியும் அவரோட ஆட்களும் மாறு வேஷம் போட்டு அங்க இருக்கிற வீரர்களை ஏமாத்தி சிறைச்சாலைக்குள்ள போறாங்க. உள்ள ஒரு காவலாளி ரவீந்திரனை பிடிச்சிட்டோம் அப்படின்னு கத்திக்கிட்டே முன்னாடி போறான். பின்னாடி ரவீந்திரனை கட்டி வச்ச மாதிரி ஆட்கள் கூட்டிட்டு போறாங்க.
இது எல்லாமே ஒரு செட்டப் தான். அரசாங்க வீரர்கள் மாதிரி வேஷம் போட்டுட்டு ரவியை இழுத்துட்டு வர்ற மாதிரி வர்றவங்களும் ரவியோட ஆட்கள் தான். அப்போ அந்த சிறையில இருக்கிற காவலாளி எப்படி பிடிச்சிங்க அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாரு. அதுக்கு அரசாங்க வீரர்கள் மாதிரி வேஷம் போட்டுக்கிற ரவியோட ஆட்கள் கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ஆனா ஒரு வழியா நாங்க பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இவனை ராஜா இருக்கிற அறையில அடைக்க சொல்லி திவானோட உத்தரவு அப்படின்னு சொல்றாங்க அந்த ரவியோட ஆட்கள். சொல்றது அரசாங்க வீரர்கள் அப்படிங்கறதால அந்த வீரனுக்கு எந்த டவுட்டும் வரல. மன்னர் அடைச்சு வச்சிருக்கிற இடத்துக்கு சிறைக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க இவரை பார்த்ததும் எல்லாருக்கும் அதிர்ச்சி. உங்களையும் பிடிச்சிட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்க, இல்ல அப்படின்னு சொல்லி அங்க இருந்த வீரர்களை ரவியும் ரவியோட ஆட்களும் அடிச்சு அந்த சிறைக்குள்ள தள்ளிட்டு உள்ள இருக்கிறவங்களை காப்பாத்திடுறாங்க. வெளியே தப்பிக்க ட்ரை பண்ணும் போது அங்க திவான், ரஞ்சினி, அவனோட ஆட்கள் எல்லாம் வந்துடுறாங்க. நாளைக்கு முடிசூட்டுற விழாவை மன்னனுக்கு ஸ்பெஷலா சொல்றதுக்காக நான் வந்தேன், வந்த இடத்துல இந்த எதிர்பாராத சந்திப்பு அப்படின்னு சிரிக்கிறாரு. திருப்பி எல்லாரையும் ஜெயிலுக்குள்ள போட்டுடுறாங்க. அதே சமயம் திவான் ராணியை பிடிச்சு ஒரு குகைக்குள்ள இருக்கிற ஒரு தூண்ல கட்டி வச்சிருக்காரு. எதுக்கு இப்படி என்ன சித்திரவதை பண்ற, என்னை கொன்னுடு அப்படின்னு சொல்றாங்க ராணி. அதுக்கு திவான், அதுக்கு முன்னாடி உங்க மகன் தூக்கல தொங்கணும், நான் ராஜாவாகணும், அது எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க சாக முடியும் அப்படின்னு சொல்றான். இந்த தூண்ல கட்டி வச்சது மட்டும் இல்லைங்க, அந்த குகை கொஞ்சம் அதிர்வு ஏற்பட்டாலுமே கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சு விழுகிற நிலையில இருக்குது. அதனால ராணி கிட்ட உங்களை யாராவது காப்பாத்த வந்தா அவங்களும் செத்துருவாங்க அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான் திவான். சிறையில இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது ரெண்டு கல்லை உரசிக்கிட்டு இருக்கிற ரவி அப்போ தீப்பொறி பறந்து அங்க இருந்த வைக்கோல் பத்தி எரியறத பார்த்ததும் அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. உடனே அந்த ஐடியாவை தன்னோட ஆட்கள் கிட்டையும் ராஜா, இளவரசி, சித்ரா கிட்டையும் சொல்றாரு. அந்த சிறையில புகையா உண்டாக்கிட்டு தீ தீ அப்படின்னு கத்துறாங்க. உடனே அரசாங்க வீரர்கள் ஓடி வந்து அந்த சிறையை திறந்து விடுறாங்க. அந்த புகையை சாக்கா வச்சு வீரர்களை அடிச்சுட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. அன்னைக்கு திவானோட மணிமுடி சுட்டு விழா. திவான் மக்கள் முன்னாடி நின்னு மன்னரை பரிசோதிச்சு பார்த்த மருத்துவர்கள் மன்னருக்கு பைத்தியம் தெளியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாம அயல் நாட்டோட எதிர்ப்பு நிறைய இருக்கிறதால மன்னர் இல்லாம இந்த நாட்டை விட முடியாதுங்கிற காரணத்தால நானே மன்னரா முடிசூட்டுக்கிறேன் அப்படின்னு சோகமா சொல்லிட்டு இங்க இருக்கிற ரஞ்சனி தேவிய என்னோட பட்டத்து ராணியா முடிசூட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மணிமுடியை எடுத்து அவங்க தலையில வைக்க போற சமயத்துல மக்கள் அவங்க மேல பழத்தை வீசி அடிக்கிறாங்க. அந்த சமயத்துல ரவி அங்க வந்துடுறார். வந்து மன்னருக்கு பைத்தியம் இல்ல, இது எல்லாம் சூழ்ச்சி அப்படின்னு சொல்றார். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அதை மன்னரே சொல்லுவார் அப்படின்னு சொல்றார். அப்ப அங்க இருந்த மன்னர், உங்களுக்கு வரி போட்டதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, இவன் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்றார். ஆனா உடனே திவான் அரசரையும் மன்னரையும் பிடிங்க அப்படின்னு ஆணையிடுறார். அப்ப ரவி அங்க இருந்த குதிரையில ஏறி அந்த மேடைக்கு மேல ஏறி போய் திவானோட சண்டை போடுறாரு. கீழே புரட்சியாளர்களுக்கும் அரசாங்க வீரர்களுக்கும் இடையே சண்டை நடக்குது. ஒரு கட்டத்துல அங்க இருந்து தப்பிக்கிறார் திவான். போறதுக்கு முன்னாடி உன்னோட தாயோட உயிர் என்னோட கையில அப்படின்னு சொல்லிட்டு குதிரையில ஏறி போயிடுறான். பின்னாடியே ரவீந்திரனும் குதிரையில அவரை சேஸ் பண்ணிக்கிட்டு போறாரு.
ஒரு கட்டத்துல தான் குதிரையில இருந்து திவானோட குதிரையில தாவி திவானை கீழே தள்ளி விட்டுறாரு. அங்க அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்த அரசாங்க வீரர்கள் ரவியை பிடிச்சிடுறாங்க. ரவியோட கையையும் காலையும் கட்ட சொல்றாரு திவான். கட்டிட்டு அங்க இருந்த வைக்க பொருளை உள்ள போட்டுட்டு அதுக்கு தீ வைக்க சொல்றாரு திவான். தீ வைக்கிறதுக்கு முன்னாடி இங்க நீ தீயில கருகு, அங்க உங்க அம்மா மரண குகையில செத்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு திவான். உடனே ரவி என்ன வேணும்னாலும் கொன்னுடு, ஆனா என்னோட அம்மாவை விட்டுடு அப்படின்னு கதறார். ஆனா அதை கேட்காம அங்கிருந்து கிளம்பி ராணிய பார்க்க போயிடுறாரு திவான். இதை எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு ஒரு கிழவனார் பார்த்துக்கிட்டு இருக்கார். மரண குகைக்கு போய் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன், உங்க மகனை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதும் அந்த ராணி அழுகுறாங்க. அப்ப திடீர்னு அங்க அம்மா அப்படின்னு கூப்பிடுற சவுண்டு கேக்குது. திரும்பி பார்த்தா ரவி தான். ரவி அங்க பார்த்ததும் ரொம்ப பயப்படுறார் திவான். நிராயுதபாணியா இருக்கிறவனை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றார் திவான். அதுக்கு ரவியை ஒத்துக்கிடுறார். ரவி தன்னோட ஒரு கையில கட்டி இருந்த கயிறை திவான் கிட்ட கொடுத்து, நீ இதை கையில கட்டிக்கோ, ரெண்டு பேரும் நியாயமா சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்றார். அதுக்கு சரின்னு சொல்லி திவானுக்கும் ரவிக்கும் இடையில பயங்கரமா சண்டை நடக்குது. அவங்க போடுற பயங்கர சண்டையில அந்த குகை இடிஞ்சு விழ ஆரம்பிக்குது. அந்த சண்டைக்கு நடுவுல தான் கிட்ட இருக்கிற கத்திய வச்சு அவங்க அம்மாவை கட்டி போட்டிருந்த கட்டை அவிழ்த்து விட்டுடுறார் ரவி. ஒரு கட்டத்துல அந்த திவானை ஒரு தூண்ல கட்டிட்டு தன்னோட அம்மா கிட்ட வர்றாரு. அந்த சமயத்துல அந்த தூண் இடிஞ்சு திவான் மேல விழுந்து திவான் இறந்துடுறாரு. அங்க இருந்து ரவியும் அவங்க அம்மாவும் தப்பிச்சு வந்துடுறாங்க. மணிப்புரியோட இன்னாள் மன்னர் இளவரசிக்கும் ரவிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இனிமே இந்த மணிமுடி பழைய மன்னரான மார்த்தாண்ட பூபதியின் மகனான ரவீந்திரனுக்குன்னு தலையில வைக்க போறார். ஆனா அந்த மணிமுடியை வாங்கிட்டு ரவி கீழே மக்களோட மக்களா நிக்கிற சித்ரா கிட்ட கொடுக்கிறார். மணிமகுடத்தை வாங்கின சித்ரா மக்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுக்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைவுபடுத்துறதுக்கு தான் இந்த மகுடம். ஆனா அதை சூட்டிக்கிட்டவங்க மக்களோட நலனை மறந்துடுறாங்க. அதனால இனிமே மணிப்புரிய மகுடம் ஆளக்கூடாது, மக்கள் தான் ஆளணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் என்னோட மாமாவோட லட்சியம், அதனால இந்த மகுடத்தை நான் திருப்பி மக்கள்கிட்டே கொடுத்துறேன்னு சொல்லி அந்த மகுடத்தை மக்கள்கிட்ட கொடுத்துடுறாங்க. உடனே எல்லாரும் விக்ரமசிங்கரின் லட்சியம் வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. மக்களாட்சி வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. ரவி விக்ரமசிங்கரை நினைச்சு உங்க கனவு பளிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி மக்களாட்சி வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறாரு. எல்லாரும் அதே கோஷம் போடுறாங்க. இதுதாங்க வீர திருமகனோட கதை.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை பிடிச்சிருந்ததுங்களா? மீண்டும் இன்னொரு கதையோட அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.